ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை நேரத்தில் ஏதாவது சுட சுட சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா நீங்கள் வடை பஜ்ஜின்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் பசங்க அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு சீஸ் பொட்டேட்டோ பால் தான் இன்றைக்கி பண்ண போகிறோம். அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மூணு பிரெட் துண்டுகளை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடராக திரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ சாட் மசாலா அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ட்ரை மாங்காய் பொடி சூப்பர் மார்க்கெட்லாம் கிடைக்கும், அதையும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கோங்க. இதில் கறி மசாலா பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு மல்லி இலையும் கருவேப்பிலையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஒன்று போல் நல்லா எல்லா பக்கம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னொரு கிண்ணத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டிகள் உழாமல் இருக்கும். ரொம்ப கட்டியாகவும் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சாறு பிரெட் துண்டுகளையும் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பொடிசாக பிரெட் கிராம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு நம்ம பூர்ணம் எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் பூர்ண கொலக்கட்டை பண்ணுறோம்ல அந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு நடுவில் நான் சீஸை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது நடுவில் வச்சுட்டு நல்லா உருண்டை பண்ணிக்கலாம். எல்லா உருண்டைகளையுமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா மைதா மாவில் டிப் பண்ணிக்கோங்க. மைதா மாவில் டிப் பண்ணிவிட்டு இந்த பிரெட் கிராம்லையும் டிப் டிப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பிரெட் கிராம் எல்லா பக்கம் படுற மாதிரி நல்லா பரட்டி கொடுத்துட்டு ஒரு நாலு நாள் அந்த மாதிரி பரட்டி கொடுத்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போடுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி அடுப்பில் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் அப்படி தான் வச்சுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். இப்போ நாலு இது நான் புரட்டி எடுத்தாச்சு. இப்போ எண்ணெயில் போட்டுடலாம். எண்ணெயில் போடும்போது மெதுவாக போடுங்க, அது உடஞ்சிராமல் இருக்கணும் அந்த பால். போட்டுட்டு ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷம் இப்படி இருக்குது. ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து இந்த மாதிரி பரட்டி கொடுத்துக்கோங்க. மெதுவாக பரட்டணும், அப்போ தான் அந்த பால் உடையாமல் இருக்கும், சீஸ் வெளியே வராமல் இருக்கும். இப்போ கொஞ்சமாக ப்ரௌன் கலராக எல்லா பக்கமும் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். செம்ம டேஸ்டி எம்மி. இந்த மழை நேரத்தில் உங்கள் பசங்களுக்கு வடை பஜ்ஜின்னு செஞ்சு கொடுக்குறதுக்கு பதிலாக இதை ஒரு நாள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும் பசங்க சாப்பிட்ற பார்த்து. இப்போ எல்லாமே நல்லா பொரித்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இது கூட சாஸ் மயோனோஸ் வச்சு சாப்பிடையில அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பிச்சு காட்டுறேன். மேலே நல்லா மொறு மொறுன்னு இருக்குது, உள்ளே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த பீஸாலாம் இந்த பிக்கையில் இந்த விளம்பரத்தில் காட்டுவாங்களே அந்த மாதிரி இருக்கலாம். செம்மையாக செம்ம ஹாப்பி. இதில் நல்ல சாஸில் தொட்டு சாப்பிடையில அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Okay, bye, thank you.